ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி மாவு இருந்துச்சு, அதில் நாங்கள் கொஞ்சம் கண் பணியாரம் சுடலான்ட்டு இருந்தோம். அதில் பெரிய வெங்காயம் ரெண்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காய் சிறுவதில் கேரட் துருவி வச்சுருக்குறோம். நாலு பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உளுந்து கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகா லை லைட்டாக வதக்கிட்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் லைட்டாக வதக்குங்க. இதுக்கு நிறைய நேரம் வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் வதக்குனாலே போதும். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு துருவின கேரட் எடுத்து போட்டுக்கலாம். கேரட் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும் நல்லா. இது கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் இல்லை, நாங்கள் போடலை. கொஞ்சம் வதக்கிக்கோங்க நல்லா. கொஞ்சம் பச்சை வாசம் போனாலும் கூட பரவாயில்ல. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மாவில் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கொஞ்சம் சோடா உப்பு போட்டுக்கோங்க. அது லைட்டாக போட்டால் போதும், ஒரு பிஞ்சு அளவு. அப்போ தான் பணியாரம் சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு மாவு க இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா எடுத்து ஊற்றுனா இட்லி மாவு வந்து தோசை மாவு ஊற்றுற மாதிரி இருந்தால் போதும். அப்புறம் எண்ணெய் ஊற்றி பணியாரக்கல்லில் ஊற்ற வேண்டியது தான். ஊற்றி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஸ்போக் ஸ்பூன் வச்சு எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான்.